சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தெளிவு வர சேனலுங்க. நிறைய ஆன்மீக செய்தியை பார்த்துட்டு வரோம், அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நிறைய ஆதரவு வந்து கொடுத்துட்டு வரீங்க, நிறைய நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட வந்து கேட்குறீங்க. தொடர்ந்து பதிவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பதிவு வந்து வேணும், எந்த கோயிலை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது பரிகார கோவில் இருக்குது உங்களுக்கு வேணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, அதுக்கு எந்த கோவிலுக்கு போனால் வந்து நமக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிவை நாங்கள் தேடி கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷனை வந்து கண்டிப்பாக வந்து தரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடில் சித்திரை நட்சத்திரக்காரர்கள், முன்னாடி அஸ்த நட்சத்திரம் வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கி வந்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபடக்கூடிய சித்தர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சித்தர் புண்ணாக்கீசர். இவர் வந்து பார்த்திங்கன்னா நன்னாசேர் அப்படிங்கிற இடத்துல இவரோட ஜீம சமாதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை பற்றி இன்னும் பல விஷயங்கள் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வணங்கக்கூடிய சித்தர் சித்தர் புண்ணாக்கீசர். இவர் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து வணங்க வேண்டிய சித்தர். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இந்த சித்திரை நட்சத்திரக்காரர் வணங்கினாக்க இன்னும் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட பெயரை வந்து மூணு விதமாக வந்து சொல்கிறாங்க. பின்னாக்கீசர் அப்படின்னும், புண்ணாக்கீசர் அப்படின்னும், புண்ணாக்கு சித்தர் அப்படின்னும் வந்து அழைக்கிறாங்க. இவர் வந்து 18 சித்தர்களில் ஒருவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவருக்கு ரெட்டை நாக்கு, அதாவது நாக்கு வந்து பிளவுபட்ட நிலையில் இவருக்கு வந்து இருக்கும். அதனால தான் பின்னாக்கீசர் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இவர் இடையர் குலத்தில் பிறந்தவர், சிறந்த தமிழ் புலமை பெற்றவர், கர்நாடகத்தில் இருந்தவர் அப்படின்னும் வந்து போகர் வந்து சொல்கிறாங்க. பாம்பாட்டி சித்தருக்கு சீடராக இருந்த இவருக்கு மச்சமுனி சீடராகவும் இருந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. இவர் வந்து சென்னிமலை தவப்பீடத்தோட ஊர் பேரால சென்னிமலை சித்தர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. இவரை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும் அப்படின்னா இவர் பாம்பாட்டி சித்தரோட சீடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் நாக்கு இரண்டாக பிளவுபட்டிருப்பதால பின்னாக்கீசர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சிவகிரி அப்படிங்கிற சிறப்பிக்கப்படும் சென்னிமலை மீது ஒரு குகையில் வந்து வாழ்ந்திருக்காரு இவர். சென்னிமலை மீது நீண்ட காலம் தவம் இயற்றி அங்கேயே ஜீவசமாதியும் அடைஞ்சிருக்கிறதாவும் வந்து சொல்கிறாங்க. அதனால் இவரை சென்னிமலை சித்தர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவரோட ஜீவசமாதி பார்த்தீங்கன்னாக்க கேரளத்தில் உள்ள நங்குணாச்சேரி அப்படிங்கிற இடத்துல இவர் சமாதி அடைஞ்சதாக வந்து சொல்லப்படுது. இவரை பற்றி பார்த்தீங்கன்னாக்க ஒரு வரலாறு சுருக்கம் வந்து கிடைச்சது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்க புண்ணாக்கீசர் இவர் அத்திமர பொந்தில் வசித்து வந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்காத்தர் அப்படிங்கிற குலத்தில் வந்து இவர் அவதரித்ததாகவும் வந்து இன்னொரு வரலாற்று செய்தி சொல்லுது. இவருக்கு வந்து தந்தை கிடையாது, கன்னித்தாய் ஒருத்தி இறை அருளார இவரை பெற்றெடுத்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. அவரை பற்றிய தகவல்கள் முழுசாக வந்து நமக்கு கிடைக்கல. குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய் எந்த நேரமும் இறை சிந்தனையிலேயே வந்து இருந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க.
கோயில்களுக்கு சென்று அங்கேயே தங்குவார். பிரசாதம் தான் உணவாக வந்து உண்டாராம். கோயிலுக்கு வருவோர் போவோர் உணவளிப்பாங்க. இதையே மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்ததால புன்னாகீசருக்கு எவ்வித கெட்ட வழக்கங்கள் ஆளாக வழி இல்லாமல் போனது அப்படின்னு சொல்றாங்க. சமையல் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். பெண்ணோ ஆணோ வீட்டில் சமைக்கும் போது நல்ல எண்ணங்களுடன் சமைக்க வேண்டும். நாம் என்ன எண்ணியபடி சமைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் உணவுல ஊறி போய் நல்லதை எண்ணியிருந்தாக்க நல்ல செயல்கள் தான் குழந்தைக்கு வந்து ஈடுபடும் அப்படின்னு சொல்றாங்க. தெய்வ ஸ்லோகங்களை சொல்லியபடியோ கேட்டபடியோ சமையல் செஞ்சோம் அப்படின்னாக்கா அதை சாப்பிடுவோரோட உடல் நலம் மட்டுமின்றி உள்ளத்திலும் நலம் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை மாதிரி இவர் வந்து தெய்வீக குழந்தையாகவே வந்து வளர்ந்திருக்காரு. பிரசாதத்தை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்ததுனால இவர் சித்தராக ஆனதுக்கான ஒரு வழியும் வந்து ஏற்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. தாய் வந்து கொடுத்த பிரசாதத்தை மட்டுமே சாப்பிட்டு வந்து வளர்ந்திருக்காரு. ருசிக்காக சாப்பிடாமல் பசிக்காக சாப்பிட்ருக்காரு. இப்படி நற்சிந்தனைகளுடன் வளர்ந்ததுனால தன்னோட தாயோட காலத்துக்கு பிறகு கண்ணா பரமாத்மாவோட நிரந்தர பக்தரானார். கண்ணா கண்ணா அப்படின்னே வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாராம். எப்போதுமே பசி வந்தால் கோபாலா எனக்கு உணவு கொடேன் அப்படின்னு கதறுவாராம். அந்த நேரத்தில் யாராவது ஒருவர் பால் பழம் கொண்டு வந்து கொடுப்பாராம். ஒரு பழம் கொஞ்சம் பால் அவ்வளவுதான் சாப்பிடுவதாகவும் வந்து சொல்றாங்க. பசி தீந்துவிடும். மீண்டும் மரப்பொந்தில் போய் அமர்ந்து இறைவனை பற்றி சிந்தித்து ஆரம்பிச்சு விடுவாராம். இப்படியே காலம் கடந்த வேளையில ஒரு நாள் பாம்பாட்டி சித்தர் அவர் முன்பு தோன்றி சீடனே பொந்திலிருந்து வெளியே வா அப்படின்னு வந்து கூப்பிட்டாராம். கண்ணால் பார்த்து நயன தீட்சையும் வந்து அளிச்சதா சொல்றாங்க. கையால் தொட்டு ஸ்பரிச தீட்சையும் கொடுத்ததாகவும் கால்களால் அவருக்கு திருவடி தீட்சையும் கொடுத்ததாகவும் உலக நன்மையே உன் குறிக்கோளாக இருக்கட்டும் அப்படின்னு உபதேசம் செஞ்சு விட்டு மறைஞ்சு விட்டதாகவும் வந்து சொல்றாங்க. குருவோட போதனையை நிறைவேற்ற கண்ணனை நினைத்து கடுந்தவத்துல ஆழ்ந்திருக்காரு. இதனால அவருக்கு அஷ்டமாசித்திகளும் கைகூடின அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா சிவ தியானத்துல அவர் ஆழ்ந்திருக்காரு. தன்னோட தவத்தோட முடிவில் நோயற்ற வாழ்வே பெரும் செல்வம் அப்படிங்கிற தத்துவத்தை வந்து அறிஞ்சிருக்காரு. நோயற்ற மக்களை குணப்படுத்த முடிவும் செஞ்சிருக்காரு. அவரை பார்த்தாலே சிலருக்கு நோய்கள் வந்து பறந்து போச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிலர் அவர் தொட்ட உடனே நோய் குணமானதும் சொல்றாங்க. சிலருக்கு மண்ணையே மருந்தாக அவர் கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்த மண்ணை வாயில் போட்டதும் சர்க்கரை போல நோயாளிகளுக்கு இணைத்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. மண்ணை தின்ற மாத்திரத்திலே நோய்கள் போச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனாலேயே அவரை தேடி ஆயிரக்கணக்கானோர் வர ஆரம்பிச்சதாகவும் கேரளால உள்ள நாங்கேனிச்சேரி அப்படிங்கிற கிராமத்துக்கு அவர் சென்றதாகவும் தகரத்தை பொன்னாக்கும் ரகசியம், உடலை எத்தனை வயதானும் இளமையோடும் வச்சிருக்கிற காயக்கல்ப ரகசியம் ஆகியவற்றை படிச்சு அந்த கலையை படிப்பதற்காக பல இளைஞர்களை அவரை தேடி வந்தனர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தங்களை சீடர்களாக ஏற்று அந்த ரகசியங்களை கற்றுத்தருமாறு கேட்டதாகவும் வந்து சொல்றாங்க. இந்த இளைஞர்கள் இந்த வித்தைகளை கற்று சுயநலத்துடன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு. ஞான திருஷ்டியால உணர்ந்த சித்தர் அதனால யாரையுமே வந்து சேர்த்துக்கலையாம். மேலும் தனக்கு சீடர்களே வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் விட்டாராம். அதற்கப்புறமா ஒரு மரப்பொந்திலேயே தங்கி அங்கிருந்தபடியே மக்களுக்கு வைத்தியமும் வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சித்தர் இவர். இவர்கிட்ட போய் நம்ம எந்த உடல் நோய் தீரணும் அப்படின்னு வேண்டுறோமோ நிச்சயமாக அந்த உடல் நோய் தீரும். கண்டிப்பாக இவர் அருள் இருந்தால் எந்த ஒரு துயரத்திலும் இருந்தும் நம்மளால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. நிச்சயமாக இந்த சித்தர் அருள் உங்கள் எல்லாருக்கும் வந்து கிடைக்கட்டும். வேற ஒரு அருமையான ஆன்மீக செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.